துன்பம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது. நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, சோதனைகள் வரதாம் செய்யும். லா துசீபன் அல்லதின் அல்லலமும் முகாசா, உங்களில் தீயவர்களுக்கு மட்டும் வரும் என்று நினைக்காதீர்கள். எல்லோருக்கும் அது சோதனைகள் வரதான் செய்யும். அல்லாஹ் எப்படியெல்லாம் சோதிப்பேன் என்று குர்ஆனில் சொல்லும்போது சொல்கிறான், பயத்தை கொண்டு, பசியை கொண்டு, வியாபாரத்தில் சேதாரங்கள் எடுப்பதன் மூலமாக, உயிர் சேதங்கள் மூலமாக, விளைச்சல்கள் சேதம் ஏற்படுவதன் மூலமாக சோதிப்போம். ஃபபஷிரி சாபிரீன், இந்த இந்த நேரத்தில் பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இதா அசாபத்து முசீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு சோதனைகள் துன்பங்கள் ஏற்படும் போது இன்னா லில்லாஹ், நாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹ்விடமே திரும்பிச் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று அவர்கள் சொல்லி பொறுமையோட சகிப்புத்தன்மையோட அல்லாஹ்வை புரிந்து கொள்வார்கள்.